விருதுநகர்மாவட்டம் துலுக்கன்குறிச்சியில் இயற்கை அழகால் சூழப்பட்ட விவசாய நிலங்களின் நடுவே ஒரு அதிசய ஸ்தலம் ஸ்ரீ வாழைமர பாலசுப்பிரமணியர் ஆலயம். 3 நூற்றாண்டுகளுக்கு முன்பு தேரியப்பரின் மகன் முருகபக்தன் வேலாயுதம் என்பவர் நித்தமும் வெம்பக்கோட்டை விநாயகர் கோவிலுக்கு சென்று முருகனை வணங்காமல் ஒரு நாளும் அவர் வேலையை தொடங்க மாட்டார். அப்படி ஒரு நாள்
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வாழைமர முருகன் கோயில் வந்து நிர்வகிக்கிறது நீங்க தான் கேள்விப்பட்டோம்.
ஆமா, பேர் சுப்ராஜ். எங்க அப்பா பேர் விடி பாஸ்கரன். எங்க அப்பா தான் இது கோயில் எல்லாம் எடுத்து கட்டினது. இப்போ எங்க அப்பா கொஞ்சம் வயசானதுனால இப்போ நானும் கூட வந்து சப்போர்ட்டாக.
சப்போர்ட்டா இருக்கீங்க. இந்த கோயிலை பத்தி சொல்லுங்க சார், எப்படி உருவாச்சு? அம்மா நீங்க சொல்றீங்களா?
எங்க வீட்டுக்காருக்கு தாத்தா இந்த கோயிலை வந்து
அவருடைய பேருமா?
வேலாயுதம் அவருக்கு பேரு. அவங்க வந்து டெய்லி வந்து நம்ம வனமுத்துலிங்கபுரம்னு ஒரு கோயில் இருக்கு, அங்க போய் குளிச்சுட்டு வந்துதான் இங்க பூஜை ஆரம்பிப்பாங்களாம். அப்படி இருக்கையில ஒரு நாள் ஆத்துல வெள்ளம் வந்துருச்சான். வெம்பக்கோட்டை ஆத்துல வெள்ளம் வந்ததுனால தண்ணி போனா சாமியால போய் கும்பிட முடியலையா. அப்ப உன்னை வந்து பார்க்க முடியலையே நினைச்சு மனம் வந்து படுத்திருந்தாங்களாம். அப்ப கனவுல வந்து சொன்னாராம், நீ வேலாயுதா, நீ என்னை தேடி அங்க வர வேண்டாம், நான் உன்னை தேடி இங்க வரேன் அப்படின்னு சொல்லி வந்து கனவுல தெரியவும், நீ எப்படி நான் உங்களை கண்டுபிடிக்கிறதுன்னா, அப்ப தோட்டத்துல வந்து நம்ம வாழை மரம் தோப்பு வச்சிருந்தாங்களாம் அந்த தாத்தா. அப்ப அந்த தோட்டத்துல வந்து பாரு, உனக்கு எந்த வாழை மரத்துல கொலவெள்ளி இருக்கணும் அதை வந்து நீ சாமியா கும்பிடுன்னாராம். ஆனா இவங்க வந்து பார்த்தாங்கன்னா ஒரு மரத்துல மட்டும் பெரிய கொலையா தள்ளி இருந்தான். சரின்னு அதை வச்சு தெய்வமா நினைச்சு டெய்லி அதை பூஜை பண்ணி குங்குமஞ்ச வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ ஒரு நாள் ஜமீன்தாரு கணக்கு பிள்ளை பையனுக்கு கல்யாணம் இங்க. அப்ப வந்து அந்த காலத்துல வந்து சோல்பட்டி ஜமீன்தார் கல்யாணம்னா அவங்க வந்து ஜமீன்தார் அவங்க சொல்றதா சட்டம் அப்படிங்க. ஜமீன்தார் கணக்கு பிள்ளை பையனுக்கு கல்யாணம். அப்ப எங்கெல்லாம் தேடி வாழை மரம் குளத்தல்ல வாழை மரம் இல்ல. அப்ப வேளாண் தோட்டத்துல இருக்கு, போய் வெட்டிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு அவரு வந்திருக்காரு, அங்கிருந்து தேடி வந்திருக்காரு. தேடி வந்தா இவங்க வேலை தாத்தா வேலை சொல்லியிருக்காங்க. அவங்க இல்ல நான் சாமியா கும்பிடுறேன், நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. நீ என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு அவர் போய் வேலையாட்கள்லாம் போய் அங்க சொல்லியிருக்காங்க. எங்க
கிட்ட.
அவர் என்ன பண்ணாரா, நானே போய் கேட்கிறேன், இல்லையா நீங்க இருங்க நான் போறேன்னு சொல்லி மாப்பிள்ளைக்காரன் வந்துட்டாப்லையா. வந்து நீ குடுப்பியா கொடுக்க மாட்டியான்னு கேட்டிருக்காப்ல. இல்லப்பா நான் சாமியா கும்பிடுறேன், கும்பிடுறத போய் நீ கேட்டா நான் எப்படி கொடுப்பேன்ப்பான்னு சொன்னாராம். அப்ப நான் நீ என்ன சொல்றதுன்னா நானே வெட்டிட்டு போறேன்னு வாழை மரத்தை வெட்டியிருக்காப்ல. வெட்டினா அதுல இருந்து ரத்தமா பீரிச்சு வந்து அவனை கொட்டி இருக்கான்.
பாம்பு வந்து
பாம்பு வந்து அப்படியே கொத்திருச்சான். கொத்தவும் அப்படியே அந்த பையன் மயங்கி விழுந்துட்டான். இந்த விஷயம் தெரியவும் அங்க இருந்து ஜமீன்தாரு கணக்கு பிள்ளை எல்லாருமே வந்துட்டாங்களாம். ஜமீன்தாரே வந்துட்டாராம். ஜமீன்தாரே வந்து அது எப்படி நீ இப்படி இறக்க இதுவாகி போச்சு, அப்ப என்ன செய்யன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நீங்க பிழைக்க வச்சு கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி ஜமீன்தார் கேட்டாராம்.
தனிவா
கனிவா கேட்டதுனால சரி நான் என்னால ஏண்ட செய்யறேன். அப்ப தாத்தா வேலை இதை வந்து பெரம்பும் கமண்டலமும் வச்சிருப்பாராம். அந்த கமண்டலமும் பெரம்பு வச்சு அதை தண்ணியை தெளிச்சு அவரு ஓ முருகா ஓ முருகான்னு தான் சொன்னாராம் 3 வாட்டி. மாப்பிளக்காரன் எந்திரிச்சு தூங்குன மாதிரி எந்திரிச்சு உட்கார்ந்துட்டானாம். உட்காரவும் அப்ப அந்த ஜமீன்தார் கேட்டாராம், உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க அப்படின்னு கேட்டதுக்கு இல்ல எனக்கு எதுவுமே வேண்டாம், அந்த வெட்டின வாழை மரத்தை 4 கம்பு ஊனி ஓலை மேய்ஞ்சி கொடுங்கன்னு சொன்னாராம். அது வந்து ஓலை மேய்ஞ்சி கொடுத்தது. அவர் கொஞ்ச நாள்லயே 3 பத்திய கோயிலா கட்டினாரு. அது இடிஞ்சு 3வது பத்தி எங்க மாமனாரு, எங்க வீட்டுக்காருக்கு அப்பா, அவங்களும் எங்க வீட்டுக்காரர் சேர்ந்து தான் கட்டினாங்க. அப்போ நாங்க கல்யாணம் முடிச்சு என் பிள்ளைங்க எல்லாம் பிறந்துட்டாங்க. எனக்கு ஒரு பெரிய பொண்ணு பிறந்திருக்கா. அவளுக்கு இங்கதான் மொட்டை போட வந்தோம் நாங்க. அப்போ இங்க வந்ததுனால அப்ப அது சின்ன கோயிலா கட்டி இருந்தோம். அது இப்ப பழுதடைஞ்சு ரொம்ப நாள் ஆகி போச்சு. இப்ப அது இடிஞ்சு விழுற அளவுக்கு ஆகி அது இப்ப நாங்க அதை புதுப்பிச்சு கோயில் பிரமாண்டமா ஆகி போச்சு. அந்த முருகர் 12
2012 12ல
அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில வந்து இந்த முருகர் எதனா நல்லா செஞ்சிருக்காரா?
நல்லது நிறைய செய்திருக்காரு.
அதுல ஒண்ணு சொல்லுங்க.
எங்க அண்ணன் பையன் வந்து 5 வருஷம் குழந்தை இல்லைன்னு சொல்லி டாக்டருங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, கையை விரிச்சுட்டாங்க, அவனுக்கு குழந்தையே இருக்காது, நீ டெஸ்ட் பேபி வையின்னு. அப்ப எங்க வீட்டுக்காரர் சொன்னாங்க, யாருமே நீ கவலைப்படாத, நானு உனக்கு வந்து நீ கும்பாபிஷேகம் பண்ணு, கும்பாபிஷேகம் முடிச்சு நிக்கலைன்னா நானே உனக்கு அதுக்கு ஏற்பாடு பண்றேன், மாமாவே பண்றேன்னு சொல்லி அவங்க மாமா சொன்னாங்க. சரி மாமான்னு சொல்லிட்டு அன்னைக்கு எங்க மதினியும் அவங்க அவங்க எங்க அருண் சம்சாரம் எல்லாம் எங்க அண்ணன் மருமக எல்லாம் அழுதுகிட்டு சாமியை சுத்தி வந்தாங்க. அழுதுகினே தான் வந்தாங்க. ஒரு குழந்தை இல்லையே, 5 வருஷம் 6 வருஷம் ஆச்சுன்னு வந்தா
48 நாள் பூஜைக்குள்ள கன்சீவ் ஆயிட்டா.
48 நாள் பூஜைக்கு எனக்கு போன் வருது அவன்கிட்ட இருந்து, அத்தை என் சித்திரை மாசமா இருக்கான்னு, உங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் போன் பண்றேன், அவங்களுக்கு வேற யாருக்குமே நான் போன் பண்ணல, நீங்க மாமாட்ட சொல்லுங்க அத்தை. நாங்க ஊர்ல இருக்கோம். வருது சந்தோஷம்ப்பா எனக்கு, அதே முருகர் கொடுத்துட்டாருன்னு. அவன் பிறக்கவும் ஒரு இது பார்க்கல, எதுவும் பார்க்கல, கதிர்வேல் அப்படின்னு முருகர் பேர் வச்சு 30 நாள் முடியவும் முருகத்தை கொண்டாந்து போட்டான் குழந்தைய, முருகர் குழந்தை. அவன் என்ன அவரு முருகர் கொடுத்து வாங்கணும். அதுக்கப்புறம் அவன் நல்லா இருக்கான்.
அது எனக்கு மட்டும் இல்லை சார், நிறைய பேருக்கு இங்க வந்து குழந்தை பாக்கியம் இல்லாத
நிறைய
அதை தான் கேட்க வரேன். ஏன்னா நீங்க அனுபவிச்சதுல மத்தவங்களும் பார்த்துருப்பீங்கல்ல.
இன்னும் ஒரு சென்னையில இருந்து வந்த இன்னும் 2 பேருக்கும் அந்த மாதிரி
அந்த மாதிரி இருந்திருக்கு.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 பேர் இருக்காங்க சார்.
நிறைய பேர் இருக்காங்க.
ஆனா நிறைய பேர் இங்க வந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு வரைக்கும் மாசம் மாசம் கிருத்திகைன்னா கோயிலுக்கு தவறாம வரவங்க நிறைய பேர் இருக்காங்க.
வைகாசி மாசம்
அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா ஏதாவது அவங்க வாழ்க்கையில ஒரு சேஞ்சஸ் தெரியுது
தெரியுது. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு விசாகத்துக்கு தொட்டில்
விசாகத்துக்கு தொட்டில்
சார்.
போட்டு எடுப்போம்.
எந்த ஒரு நாளும் வந்து இந்த முருகர்கிட்ட வந்து மனசார மனசார அழுகணும்.
மனசார அழுது கேட்டோம்னா கண்டிப்பா நடக்கும்,
வந்து கேட்டீங்கன்னா 7 வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து விளக்கேத்திட்டு அவர் வேண்டிட்டு போனோம்னா அது எப்பேற்பட்டதுனாலும் அவர் பார்த்து.
நடக்கும்.
என்னுடைய பேரு நவீன் சிவாச்சாரியார். நான் விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை வட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இவர் என்னுடைய சகோதரர் ஜெயராம் சிவாச்சாரியார். இவர் வெம்பக்கோட்டையில் இருக்காரு. இவர் என்னுடைய சகோதரர் சங்கர் சிவம், சங்கரங்கோயிலிருந்து வர்றார். நாங்கள் 3 பேருமே ஆலயத்தை பார்த்துட்டு பராமரிச்சுட்டு, ஆமா, அர்ச்சகராக நாங்கள் வந்து சுவாமிக்கு சேவை பண்ணிட்டு இருக்கோம்.
6 முகத்தை 3 முகம் பாத்துக்கிறீங்க.
நமது ஆலயம் வந்து விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை வட்டம் துலுக்கன்குறிச்சி கிராமத்துல வீட்டு இருக்கு. அருள்மிகு வாழைமர பாலசுப்ரமணிய சுவாமி. சுவாமி வந்து இங்க இடத்துல 150 வருஷத்துக்கு முன்னாடி வாழை மரத்துல கொலதள்ளி காட்சி கொடுத்துருக்கு. மூலஸ்தானத்துல சுயம்பு மூர்த்தியா நமக்கெல்லாம் காட்சி கொடுக்குறாரு. திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா ஐப்பசி மாசம் கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லி சூரசம்ஹார விழா கொண்டாடுவாங்க. நம்மளுடைய ஆலயத்துல பார்த்தோம்னா கார்த்திகை மாசம் வளர்பிற சஷ்டியில சுவாமி வாழைமர பாலசுப்ரமணியர் பாலகனா இருக்கிறதுனால குமார சஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய திருவிழாவானது மிகவும் சிறப்பான முறையில ஆலயத்தோட நிர்வாகஸ்தர்கள்லாம்
இந்த சஷ்டி வேற எங்கன்னா நடக்குது ஆசிய கண்டத்துல?
நிறைய இடத்துல நடக்குது. தமிழ்நாட்டிலே நிறைய இடத்துல எங்கெங்கெல்லாம் பாலசுப்ரமணியா சுவாமி பாலகரா மூலஸ்தானத்துல காட்சி கொடுக்குறாரோ அங்கெல்லாம் குமார சஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய வைபவமானது கார்த்திகை வளர்பிற சஷ்டியில பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மாவட்டத்துல நம்ம ஆலயத்துல மட்டும்தான் மிகவும் சிறப்பா பண்ணிட்டு இருக்கோம்.
விருதுநகர் மாவட்டத்துல இந்த கோயில் மட்டும்தான், வாழைமுருகன் மட்டும்தான்.
விருதுநகர் மாவட்டத்துல நம்ம துலுக்கன்குறிச்சி கிராமத்துல மட்டும் நம்ம ஆலயத்துல மிகவும் சிறப்பான முறையில ஒரு 9 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த முருகருடைய ஸ்பெஷல் என்ன ஐயா? இங்க வந்தா இதெல்லாம் நிறைவேறும் அப்படின்ற மாதிரி என்னென்ன இருக்கு?
சுவாமி சுயம்புவா காட்சி கொடுக்கறதுனால இந்த மாங்கல்ய தோஷம் அப்படின்னு சொல்லுவா, கலத்தர தோஷம்னு. ஒரு 7 செவ்வாய்க்கிழமை ஒரு 9 செவ்வாய்க்கிழமை சுவாமியை பிரார்த்தனை பண்ணி ஒரு நெய் விளக்கு ஏத்தியாச்சுன்னா திருமாங்கல்ய தோஷமான விலகி அந்த தம்பதிகளுக்கு, ஏகப்பட்ட தம்பதிகளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணி திருமணமாகி குழந்தை குட்டியோட வந்திருக்கா. குழந்தை பாக்கியம் திருமண வளத்துக்கு சுவாமியை பிரார்த்தனை பண்ணா போதும், கண்டிப்பா நிறைவேறும், ஜெயமாகும்.
இந்த வரலாறு சொல்லிட்டீங்க, இந்த முருகருடைய பவரையும் சொல்லிட்டீங்க. மேற்கொண்டு முருகருக்கு என்ன வேண்டுதல்கள் வச்சு வரலாம்?
மேற்கொண்டு என்ன விசேஷம் பார்த்தீங்கன்னா 365 நாளும் இங்க நித்தியபடி ஹோமம் உண்டு.
ஹோமம் உண்டு.
சுவாமிக்கு டெய்லி ஹோமம் உண்டு. டெய்லி 2 கால அபிஷேகம் உண்டு. திருப்பதியை அடுத்து நம்மளுடைய ஆலயத்துல டெய்லி ஹோமமானது பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த டெய்லி ஹோமம் வந்து நேரம் காலத்தை பொறுத்து இருக்குங்களா? ஒவ்வொரு நாளும்
ஆமா, டெய்லி காலையில 11 மணிக்கு வந்தாச்சுன்னா டெய்லி ஹோமம் உண்டு சுவாமி.
11 மணிக்கு காலையில. அது எதனால பண்றாங்க ஐயா?
உலக நன்மைக்கு, உலக அமைதிக்கு, எல்லா மக்களும் ஆரோக்கியமா வாழணும்.
ஐயா அப்படியே வந்துருங்க.
நம்ம ஆலய நிர்வாகம் சார்பா ஏற்பாடு பண்ணி சிறப்பான முறையில போயிட்டு இருக்கு.
இப்போ இன்னைக்கு மட்டும்தான் அன்னதானமா, எப்பவுமே அன்னதானம் பண்ணுவீங்க?
அன்னதானம் மாதாந்திர கிருத்திகை, முருகனுக்கான தைப்பூசம், வைகாசி விசாகம், பெரிய பெரிய வைபவங்கள்லாம் நம்ம அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த கோயிலுக்கு வரணும்னா சென்னையில இருந்து எப்படி வரணும்?
சென்னையில இருந்து வந்தீங்கன்னா ஏகப்பட்ட ட்ரெயின்கள் இருக்கு. நாகர்கோவில் போற ட்ரெயின், சாத்தூர்ல இறங்கணும்.
எங்க இறங்கணும்?
சாத்தூர் சிவகாசியில இறங்கி அங்க இருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ல நீங்க நம்ம ஆலயத்துல ரீச் பண்ணிடலாம்.
இது வந்து சிவகாசிக்கும் சாத்தூருக்கும் சென்ட்ருங்களா இது?
எல்லாத்துக்குமே சென்டர் பாயிண்ட், சிவகாசிக்கு சாத்தூருக்கு சென்டர் பாயிண்ட் துலுக்கன்குறிச்சி கிராமம், சங்கரன்கோயில் வழியில நம்மளுடைய ஆலயம்.
துலுக்கன்குறிச்சி கிராமம். இப்ப அதே போல பாத்தீங்கன்னா சிவன் வந்து 5 சிவன்லிங்கம் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
பஞ்சபூதங்கள் சாட்சியாக நம்ம 5 லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி சிவாலயமும் நம்மளுடைய ஆலயத்திலே உள்ளே இருக்கு.
திருச்செந்தூர்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம ஆலயத்துல சிவாலயம் இருக்கு. திருச்செந்தூர்ல பார்த்தீங்கன்னா மூலஸ்தானம் பின்னாடி அஞ்சலிங்கம் இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம கோயிலே அமைப்புகளானது இருக்கு.
என்ன திருச்செந்தூருக்கும் நம்ம ஆலயத்துக்கு என்ன வித்தியாசம்னா கடல் ஒண்ணு மட்டும்தான் இல்லை, மத்தபடி எல்லா அமைப்பும் அப்படியே நம்ம ஆலயத்துல இருக்கும்.
அதே போல பாத்தீங்கன்னா
அந்த அளவுக்கு.
அதே போல யானை வாகனம் இருக்கு இங்க பார்த்தா திருத்தணிக்கு அடுத்தபடியா ஐராவத யானை.
ஆமா, ஐராவதம் நம்மளுடைய ஐராவதத்துக்கு நம்ம வச்சிருக்கோம், கஜவாகனம் வச்சிருக்கோம்.
அதான் அது காரணம் எதனா இருக்கா இங்க இருக்கிறதுக்கு?
ஆமா, சுவாமி கருகவேல் ஐயனார் பின்னாடி இருக்கார். அப்படியே முருகருக்கு பின்னாடி ஐயனார் இருக்கார். நம்ம ஆலய நிர்வாகத்தோட குலதெய்வம் கருகவேல் ஐயனார் அவருடைய.
இந்த கோவிலுக்கு கீழே கிணறு எதுவும் இருக்குன்றாங்களே,
ஆமா, கோவிலே கிணறு கீழே தான் அமைஞ்சிருக்கு. சுவாமியை கிணத்துக்கு மேலதான் இருக்கு, காட்சி கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு புண்ணியமான.
அதுக்கு எதனா காரணம் இருக்குங்களா?
ஆமா, சுவாமி சுயம்போ வந்ததுனால வேற வழி இல்லை, அந்த இடத்துல நம்ம ஆலயம் அமைச்சே ஆகணும்.
வேற வந்தா கீழே இருந்து மேலே எடுத்து வச்சிருக்கோம்.
அதனால வந்து கிணறுக்கு மேலேயே சுவாமி இப்போ காட்சி கொடுத்துருக்காரு. அதுக்கு மேலேயே பில்லர் போட்டு சுவாமி அமைஞ்சிருக்காரு.
இந்த மக்கள் வர்றதுனால அவங்களுடைய வேண்டுதல்கள்லாம் நிறைவேறும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பான முறையில நல்லது.
சரிங்க, ரொம்ப நன்றி.